வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். த.வெ.க மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு விடுத்த எடப்பாடி பழனிசாமி, த.வெ.க சொன்ன பதில் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது அதிமுக. இதற்காக எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டார். முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரம் பயணம் என்பது 2025 ஜூலை 7ஆம் தேதி தொடங்கி நேற்று, அதாவது 2025 ஜூலை 21ஆம் தேதி வரை நடைபெற்றது. இந்த பயணத்தின் போது அவர் மாவட்டம் தோறும் சென்று பல்வேறு தொகுதிகளில் மக்களை சந்தித்து சாலை வலம் மேற்கொண்டு உரையாற்றினார். இந்த பிரச்சார பயணத்தின் போது குறிப்பாக அவர் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளை கடுமையாக விமர்சித்து கருத்துக்களை தெரிவித்து வந்தார். இந்த நிலையில் தனியார் செய்தி நாளிதழுக்கு பேட்டி அளித்த எடப்பாடி பழனிசாமி, ஒன்றை எண்ணத்தில் இருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டணிக்கு வரலாம் என்று இருந்த இந்த கருத்தை தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் பொருந்தும் எனவும் தெரிவித்துள்ளார். முன்னதாக எடப்பாடி பழனிசாமி தனது பிரச்சார பயணத்தின் போது விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு கட்சிகளுக்கும் போதுமான அங்கீகாரம் வழங்கப்படுவதில்லை, மாநாடு நடத்த அனுமதி வழங்கப்படுவதில்லை, கொடிக்கம்பம் நடுவது கூட சிரமமாக உள்ளது. இவ்வளவு அசிங்கப்பட்டு அந்த கூட்டணியில் இருக்க வேண்டுமா? அதிமுகவிற்கு வரும் கட்சியை நாங்கள் ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்போம் என பேசியிருந்தார். இந்த கருத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், திமுக கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு மட்டுமே எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுக்கிறார் என்றும் இதில் வேறு எந்த உண்மையும் இல்லை எனவும் குறிப்பிட்டு திமுக கூட்டணியில் இருந்து வெளியேற எந்த அவசியமும் இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து திருத்துறைப்பூண்டியில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துள்ளது கம்யூனிஸ்ட் கட்சிகள். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு என்று ஒரு தனித்துவம் உள்ளது. ஆனால் தற்பொழுது அது இல்லை. என்றைக்கும் திமுகவிடமிருந்து கை நீட்டி பணம் வாங்கி விட்டார்களோ அன்றைக்கே கட்சி ஒன்று இல்லாமல் ஆகிவிட்டது என கம்யூனிஸ்ட் கட்சிகளை விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு பதில் அளிக்கும் வகையில் கம்யூனிஸ்ட் கட்சி தரப்பில் அதிமுக விரிப்பது ரத்தின கம்பளம் அல்ல, இரத்த கறை நிறைந்த சம்பளம் என குறிப்பிட்டு முதிர்ச்சியான அரசியல் சேவை எனவும் தெரிவித்து அதிமுகவை அழைப்பை நிராகரித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு எடப்பாடி பழனிசாமி பேட்டி அளித்திருந்தார். அதில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தமிழகம் மக்கள் ஒற்றை கட்சி ஆட்சியை மட்டுமே எதிர்பார்க்கிறார்கள். திமுகவை தோற்கடிக்க அனைத்து ஒத்த எண்ணம் கொண்ட கட்சிகளும் அதிமுகவுடன் கைகோர்க்க வேண்டும். இந்த எண்ணத்தை உடைய கட்சிகள் எங்களுடன் கூட்டணிக்கு வரலாம். இந்த கருத்து விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் Seeman இன் நாம் தமிழர் கட்சிக்கும் பொருந்தும். ஆனால் இதுவரை தமிழக வெற்றிக் கழகத்துடன் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை எனவும் தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சி பொறுத்தவரை 2010ஆம் ஆண்டு கட்சி தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2011ஆம் ஆண்டு அதிமுகவுக்கு சாதகமாக பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் அதிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டு தனக்கென ஒரு வாக்கு வங்கியை சேர்த்து வைத்துள்ளது நாம் தமிழர் கட்சி. இது போன்ற சூழ்நிலையில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்துதான் போட்டியிடுவதாக அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் இது ஒரு பக்கம் இருக்க, தமிழகத்தில் புதியதாக தொடங்கப்பட்டு தமிழக வெற்றிக் கழகம் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என பலரும் காத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டத்தில் கொள்கை எதிரி மற்றும் அரசியல் எதிரியான திமுக மற்றும் பாஜகவுடன் ஒருபொழுதும் கூட்டணி கிடையாது என அக்கட்சியின் தலைவர் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். அடுத்த முதல்வர் ஸ்டாலின் தான் திமுகவில் இணைந்து அன்வர் ராஜா பேட்டியும் அது ஒரு முதல் அதிமுக கூட்டணி அமைக்குமா என்ற கேள்வியும் எழுந்தது. ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் அதற்கு வாய்ப்பில்லை என குறிப்பிடப்பட்டது. இது போன்ற சூழ்நிலையில் மீண்டும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு அழைத்திருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் தலைமையில் பெரிய வெற்றியை பெறும். கூட்டணிக்கு வருமாறு எடப்பாடி பழனிசாமி விடுத்த அழைப்பு நிராகரிக்கிறோம் என தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.